வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் கந்தசாமிக்கு அரோகரா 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 அரோகரா. அப்பனே ஞான பண்டிதா ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி.
வாமா மகராசி.
என்ன காட்டா? எல்லாருக்கும் வணக்கம். பூஜை நல்லபடியாக இன்னைக்கு 21 நாள் வேல்மாறல் பூஜை நல்லபடியாக இன்றைக்கி முடிஞ்சுது. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, சுமாராக போகுது. பார்ப்போம். முருகர் வந்து நல்லபடியாக இப்போ எல்லா இடத்துலையும் ஜுரம், சளி, இருமல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்னென்னு பார்க்க போனால் எங்களுக்கு மட்டும் ஒரு 2 வாரமாகவே, 2 வாரம் முழுமையாக முடிஞ்சிடுச்சு. இன்னும் உடம்பு தெரியல, தெளியோன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். 21 நாள் வேல்மாறல் பூஜை நல்லபடியாக நிறைவு முடிஞ்சுது இன்றைக்கி. ஏன்னா பூஜை பண்ணும் போதே காட்டினோம்னா எல்லாருக்குமே இதையே தொடர்ந்து போடுறாங்க, நைட்டு கொஞ்சம் போர் அடிக்கின்றதுனால நான் வந்து பூஜையை முடிச்சிட்டேன். எங்களுக்கும் உடம்பு சரியில்லையா, அதனால் வந்து பூஜையை வந்து இப்போல்லாம் சரியாக அந்த அளவுக்கு பூஜையை காட்டுறதில்ல. நாங்கள் முன்னாடியே பூஜையை முடிச்சுட்டு சும்மா இத்தனை நாள் பூஜைன்றது மட்டும் கொஞ்சம் காட்டுறது. இதுதான் இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி 21ஆவது நாள் வேல்மாறல் பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க. பூஜையை நல்லபடியாக பாருங்கள், வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிசயத்தையும் நல்ல ஒரு இது மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு நானும் வேண்டிக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்டை தெரிவிங்க கண்டிப்பாக. இவங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே உடம்பு சரியில்லாத தான் இருக்குது. எல்லாருக்குமே வந்து சளி இருமல் இருக்குது. அதனால் வந்து இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. எல்லாமே நினச்சது நடக்கும், நல்லபடியாக முடியுன்ற ஒரு நம்பிக்கையோடு வேண்டிக்கின்னு கமெண்ட் பண்ணுங்கள், யார் யாருக்கு என்ன குறைகுதுன்னு. நன்றி, வணக்கம்.